வணக்கம், வாழ்க வளமுடன். Aksara Annamalai யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, Aksara Annamalai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதில் வரக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கிறவங்க நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நாம இப்ப பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானின் பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவானின் பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்போ திருக்கணித பிரகாரம் கழிந்த ஆண்டே முடிஞ்சு விட்டது சனி பகவானுடைய பயிற்சி. அதே வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் இந்த ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி காலை எட்டு இருபத்தி நாலுக்கு சனி பகவான் பெயர்ச்சி நடக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கம் என்பது ஆண்டவனுக்கு உண்டான பஞ்சாங்கம் என்பதால் அந்த பஞ்சாங்க பிரகாரம் தான் ஆண்டவனுக்கு உண்டான எல்லா பெயர்ச்சிகளையும் கணித்து பூஜை புனஸ்காரம் எல்லாம் செய்வார். அப்போ இந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் வருகிற மார்ச் ஆறாம் தேதி காலை எட்டு இருபத்தி நாலுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி நடக்குது. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி இப்போ தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும், சனி பகவானுடைய பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத தான் நாம பார்க்க போறோம். நான் உங்கள் கேரளா ஜோதிடர் குரு மணிகண்டன். ஓம் ஹங்குங் மகா கணபதே நமக. ஓம் ஹங்குங் மகா கணபதே நமக. ஓம் ஹங்குங் மகா கணபதே நமக. நவகோள்கள் நற்துணையாக, உபகோள்கள் உற்ற துணையாக, அதிதேவதைகள் ஆசீர்வாதம் செய்ய அனைவருக்கும் அனைத்து நலமும் வளமும் கிடைக்கட்டும். இப்போ தனுசு ராசிக்கு இந்த சனி பகவான் பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவானுடைய பெயர்ச்சி தனுசு ராசிக்கு குடும்பத்துல நல்ல நல்ல ஒரு பாதிப்புகளை மாற்றி தரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும். குடும்பத்திலையும் குடும்ப உறவுகளிலும் மனதிலும் ஒரு தெளிவான சூழ்நிலையை உருவாக்கி தரக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கும். தொழிலுக்கான ஒரு இடமாற்றத்தை உருவாக்கும், வீடு மாற்றத்தை உருவாக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் நமக்கு சௌகரியம் கம்மியா இருக்கிற வீட்டுல இருந்தோம்னா ஒரு சௌகரியத்தோட பார்த்து போகக்கூடிய ஒரு வீட்டுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்கும். வாடகைக்கே இருந்தாலும் ஒரு நல்ல பாதுகாப்பான இடமாவும் நிறைய ஒரு சுற்று வட்டாரம் உள்ள இடங்களில் நமக்கு ஒரு வீடு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதும், தொழில் மாற்றங்கிற பேர்ல ஊர் விட்டு ஊர் மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். அதே போல தாய் தந்தை உறவுகளால் கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு சொத்து, அந்த சொத்தால் சொத்தை வைத்து தொடங்கக்கூடிய தொழில் அப்படிங்கிற மாதிரி அமைப்பெல்லாம் வரும்.
கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய நெருக்கம் பார்த்தீங்கன்னா சுமூகமான அமைப்பை தேடி செல்லும். அதாவது புரிந்து கொண்டு நடக்கும் ஒரு சக்தி உங்களுக்கு உருவாகும். இவ்வளவுதான் இந்த அமைப்பு, இவ்வளவுதான் இந்த செயல் அப்படின்னு நீங்களே அதை புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த வருடங்களிலிருந்து உங்களுக்கு கை கொடுக்கும். குடும்பத்தில் குழந்தைகளுடைய வளர்ப்பில் இருக்கக்கூடிய பாதிப்பு, அதுக்குண்டான பணத்தடுமாற்றம் எல்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு வரும். அதே போல உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ஏதாவது தொழில் ரீதியாக உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது தொழிலுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம் கிடைக்கும். அதே போல உங்களுக்கு வண்டி, வாகனம் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு புதிய அமைப்போ இல்லை இருக்கக்கூடிய வண்டி வாகனங்களை புனரமைக்கும் அமைப்பு, அதை வேலை ப பணி செய்து அந்த வேலையில் அதுக்குள்ள ரிப்பேர் பணியெல்லாம் நம்ம சர்வீஸ் அந்த மாதிரி விஷயமெல்லாம் கரெக்டாக பண்ணி அதிலிருந்து ஒரு தொழிலுக்கு செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ டிராவல்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய உறவுகளாலோ இல்லை புதிய முயற்சியாலோ அது அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பை நம்ம இந்த வருடத்துல இருந்து பயணிக்க முடியும். மருத்துவம், அதே மாதிரி சொந்த தொழில் செய்கிறவங்க, தினசரி வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாமே வந்து சம்பள உயர்வு, அதாவது பதவி உயர்வு, இது எல்லாமே வந்து இந்த வருடத்திலிருந்து உங்களுக்கு அதுக்குண்டான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி படிக்கும் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து ஒரு நல்ல கவனமான சூழ்நிலை அவங்களே உருவாக்கக்கூடிய சக்தி வரும். கவனத்தில் அவங்க முயற்சியில அவங்க மதிப்பெண்கள் எண்ணும் எழுத்தும் கண்ணன தகன மதிப்பெண்கள் எல்லாம் ஒரு நல்ல மார்க் எடுத்து முன்னேறக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கும். அதே வந்து ஒரு பத்தாவதுலேருந்து பன்னெண்டாவது படிக்கிற குழந்தைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா நல்ல கவனமான முறையிலிருந்து இந்த தடவை போன தடவை மார்க் வாங்கினதை காட்டிலும் இந்த தடவை அதிக மார்க் வாங்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு வரும். அதே மாதிரி காலேஜ் படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்சன்டேஜ் எடுத்து ஒரு திறமையான கேம்பஸ் இன்டர்வியூன்னு சொல்லக்கூடிய கேம்பஸ் இன்டர்வியூலேயே ஒரு வேலை வாய்ப்பு கிடைத்து அவங்க ஊர் விட்டு ஊர் மாறுறது, இடம் விட்டு இடம் மாறுறது, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வரும். அதே மாதிரி மனதுக்கு ஒரு நெகிழ்வான சம்பவங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதாவது இறுக்கமான சம்பவங்கள் இருக்கு. அந்த இறுக்கமான சம்பவங்களை எல்லாம் நாம் கடந்து செல்வதற்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம நல்லா பொறுமையை கையாளணும், வாக்கை கையாளணும், நம் நிலைமையை அனுசரித்து நம்ம முயற்சியை கையாளணும். இல்லாம அதிகப்படியான அவஸ்தைக்குள்ள போய் சிக்கிக்க கூடாது. அப்போ உங்களுடைய வீட்டில் இருக்கும் பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு உடல் தொந்தரவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்போ அந்த உடல் தொந்தரவுகளை வந்து நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கணும். தனுசு ராசிக்காரங்க வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த வயசானவங்களுக்கு கண் ஆப்ரேஷன், அதே மாதிரி அந்த கால் வீக்கம், கை கால் வீக்கம், இதுக்கு உண்டான மருத்துவம், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் தேடி போக வேண்டியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த திருமண தடையில் இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு, திருமண தடையில் இருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண தடை விலகக்கூடிய ஒரு அமைப்பை தருகிறது. புதிய உறவுகளை சேர்க்கக்கூடிய அமைப்பு வருது. புதிய உறவுகளால் வெற்றி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே போல அரசியல், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய வருடங்களாக இனி வரக்கூடிய வருடங்கள் வருகிறது. தனுசு ராசிக்காரங்களுக்கு அரசியல்ல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன போஸ்டிங்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பதவி உயர்வு போஸ்டிங் வரும். இது எல்லாமே வந்து அவங்க சுய ஜாதக ரீதியாகவும் நம்ம பார்த்துக்கணும். சுய ஜாதக ரீதியா அவங்களுடைய தசா, புத்தி, அந்தரம், இந்த இப்போ கோச்சாரத்துல வரக்கூடிய சனி பகவானை நம்ம ஜனனகால சனி பகவான் எப்படி பார்க்கிறார், பார்க்கிறாரா, அதாவது ஆட்சி உச்சம் நட்பாக இருந்து பார்க்கிறாரா, பகை வீட்டில் இருந்து பார்க்கிறாரா அப்படின்னு நல்லா பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜாதகத்தை இயக்குனா நமக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றியை நாம அனுபவிக்க முடியும். அப்போ பொதுவா அந்த இடத்துல இது பொது பலன், நம்ம சுயஜாதக பிரகாரம் பார்க்கணும் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல நல்ல முன்னேற்றமும் நல்ல நல்ல நிலை மாற்றமும் தடுமாற்றம் மாறி நிலை மாற்றம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. செய்யும் தொழிலிலிருந்து வேற தொழிலுக்கு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஊர் விட்டு ஊர் சென்றால் வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஊர் விட்டு ஊர் சென்றால் வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இவர்களுடைய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா கரூரில் இருக்கும் பசுபதீஸ்வரர் கோவில் தரிசனம் சிறப்பாக இருக்கும். கரூர் பசுபதீஸ்வரர் கோவில் வழிபாடும், அதே போல பிரம்மேந்திரால் சதாசிவ பிரம்மேந்திரால், அதாவது சதாசிவ பிரம்மேந்திரால் ஜீவசமாதி வழிபாடும் அவர்களுக்கு வெற்றியை தரும். சாக்லேட், கல்கண்டு, லட்டு இந்த மாதிரி இனிப்பு வாங்கி கொடுக்கறது அவங்களுடைய மனக்குறைகளை தீர்க்கும். அதே போல இந்த ரோட்டோரம் இருக்கும் தர்மம் கேட்பவர்களுக்கு தயிர் சாப்பாடு வாங்கி தருவது, தயிர் சாப்பாடு உளுந்து வடை வச்சு தயிர் சாப்பாடு உளுந்து வடை வாங்கி தருவதும் அவங்களுக்கு சிறப்பை தரும். இதெல்லாம் அவங்களுக்கு புதிய முயற்சிக்கு கை கொடுக்கும். இந்த பரிகாரத்தையும் கூட அவங்க செயல்படுத்தினா அவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். வணக்கம். வா.